Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசனுக்கு காலையில இருந்து மனசே சரியில்லை. நடேசன் யோசிக்கிறாரு, என்ன என்னைக்கு இல்லாம நம்ம மனசு இப்படி படபடன்னு இருக்கு, ஏதோ நடக்க போகுதுன்னு என் மனசு சொல்ற மாதிரிலாம் இருக்குல்ல, நமக்கு இந்த மாதிரிலாம் இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி நடேசன் அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நிலா வராங்க. என்ன காலையில இருந்து குட்டி போட்ட போன மாதிரி அங்கே இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஒன்னும் இல்ல, ஒரு மாதிரியா இருக்கு, மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு, ஏதோ என்னமோ நடக்க போகுது அப்படின்ற மாதிரி மனசெல்லாம் கடந்து அப்படியே பதபதைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், ஏன் என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்ல இல்ல உடம்புக்கு என்ன, உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு, மனசுதான் என்னமோ சரியில்லை அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், மனசு சரியில்லைன்னா அப்படியே வாக்கிங் மாதிரி வெளியே போங்க, அப்படி இல்லையா கோயில் குளம்லாம் இருக்கு அங்கெல்லாம் போங்க, அதானே உங்களுக்கு கோயில் போறதான் பிடிக்காதுல, பாரு ஒயின் ஷாப்பு இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், நானும் ஒரு காலத்துல கோயிலுக்கெல்லாம் போன வேண்டாம், இப்பதான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், மனசுதான் படபடன்னு இருக்குன்னு சொல்றீங்களா, மனசு சரியில்லைன்னு சொல்றீங்களா, அப்ப கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் நிலாவும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் நடேசன் யோசிக்கிறாரு, சரி கோயிலுக்கு தான் போவோமே, பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போறாரு. கோயிலுக்கு போயிட்டு உள்ள போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வராரு. வெளியில வரையில பிச்சைக்காரங்களோட சேர்ந்து பிச்சைக்காரங்களா இங்க பல்லவனோடைய அம்மா பார்த்தா உட்கார்ந்துருக்காங்க. வெளியில பிச்சைக்காரங்களோட பிச்சைக்காரங்களா சேர்ந்து பல்லவனோடைய அம்மா உட்கார்ந்துருக்காங்க. நடேசன் இங்க இருக்கிற பிச்சைக்காரங்களா காசு கேட்கவும் நடேசனும் பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து அவங்களுக்கு போறதுக்காண்டி பாக்குறாரு. திரும்பி பார்த்தா இங்க பல்லவனோடைய அம்மா அங்க உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள பார்த்ததும் நடேசனுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. சாரதா சாரதா நீயா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அவங்கள பார்த்துட்டு அப்படியே ஒரு மனசெல்லாம் படபடன்னு இருக்கு. அவங்களும் பார்த்தா நடேசனை பாத்துறாங்க. அவரை பார்த்ததுமே வேகமா எந்திரிச்சு பல்லவன் அம்மா திரும்பி நடக்க ஆரம்பிச்சுறாங்க. சாரதா நில்லு, சாரதா நில்லு, எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசனும் பின்னாடியே வராரு. அவங்களும் பார்த்தா வேகமா நடந்து போய்கிட்டே இருக்காங்க. வேகமா இங்க நடந்து போய் பார்த்தா நடேசன் பல்லவனுடைய அம்மா கையை பிடிச்சி இழுத்துறாரு. எங்க போற, உன்னை கூப்பிட்டுக்கிட்டே வரேன், உன் காதுல வாங்காத மாதிரி நீ பாட்டுக்கு போற, என்னைய பார்த்துட்டு எதுக்கு இப்படி போற அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், என்னைய விட்டுருங்க, என் கையை விடுங்க முதல்ல, நான் போகணும் அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா சொல்லதும், எங்க போற, எப்ப நீ ஜெயில இருந்து வந்த அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், நான் வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், அப்பயே வீட்டுக்கு வரல, அப்பயே எனக்கு ஒரு போன் பண்ணல, என்னைய பார்க்க வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் கேக்குறாரு. அப்பதான் பல்லவன் அம்மா, எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீ வர சொல்றீங்க, நான் எம்பிட்டு வருஷம் ஜெயில இருந்தேன்னு உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு கொலை கேஸுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை அனுபவிச்சுட்டு தானே நான் வெளியே வந்திருக்கேன். ஊருக்குள்ள அதுவும் நீங்க இருக்கிற தெருக்குள்ள நான் திரும்ப வந்தா எனக்கு என்ன பேர் கிடைக்கும், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவ வந்திருக்கா, இனிமேல் இந்த குடும்பம் உருப்படுமா, இனி என்னென்ன பேசுவாங்க, நீங்க தான் இப்ப ஏதோ நிம்மதியா இருப்பீங்க, இப்ப வந்து உங்க நிம்மதியை நான் கெடுக்கவா? வேணாம், என் கையை விடுங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா பார்த்தா நடேசனுடைய கையை உதறி விட்டுட்டு அவங்க நடக்கவும் திரும்ப பார்த்தா வேகமா நடேசன் வந்து, எங்க போற சாரதா, என்னைய விட்டு நீ எங்க போற? உன்னை நான் நினைக்காத நாள் இல்லை, நீ எப்ப ஜெயில இருந்து வருவ எப்ப வருவன்னு சொல்லி நான் காத்து கிடந்தா நீ என்னன்னா நீ வந்தது கூட எனக்கு தெரியாது, எப்பதான் நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் கேட்கவும், நான் ஜெயில இருந்து வந்து கொஞ்ச நாள் தாங்க ஆகுது, கொஞ்ச நாள் ஆகுதுன்னா எங்க தங்கி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் கேட்கவும், இப்ப பாத்தீங்களே பிச்சைக்காரங்களோட நான் வெளியில வந்து என்ன பண்றது எங்க போறது எதுவுமே தெரியல, பசிக்க வேற செஞ்சுச்சு, எங்க போறது என்ன பண்றது எப்படி சாப்பிடுறது எதுவுமே தெரியல, வந்து இந்த கோயில்ல உட்காந்தேன், அப்ப அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அங்க கிடைக்கிற சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு இப்படியே கோயில் வாசல்ல தூங்கி எந்திரிச்சு வரவங்க போறவங்க போற இந்த 4-5 10 ரூபாய வச்சுக்கிட்டு ஏதோ இருக்கேங்க, என்னை இப்படியே விட்டுருங்க, நான் இப்படியே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா சொன்னதும், பைத்தியக்காரியா நீனு, உன் கட்டின புருஷன் நான் உசுரோட இப்படி குத்து கல்லாட்ட இருக்கையில நீ எதுக்கு இப்படி கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும், நீ எதுவும் பேசக்கூடாது, என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா பல்லவனோட அம்மாவை கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. இங்க வீட்டு வாசல்ல பார்த்தா பல்லவன் அம்மாவும் நடேசனும் நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நிலா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவங்க எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நிலா நடேசன் கிட்ட போய் கேட்கவும், நான் எல்லாத்தையும் சொல்றேம்மா, போ வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் பல்லவனுடைய அம்மா வீட்டுக்குள்ள போக சொல்லவும், நிலா கூட்டிட்டு போமா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்றாங்க. வீட்டுக்குள்ள பல்லவனும் சேரனும் இருக்காங்க. வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், யார் அண்ணி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வேகமா எந்திரிச்சு வராரு. வந்து பார்த்தா வாசல்ல இங்க பல்லவனுடைய அம்மா. பல்லவன் அம்மா பார்த்தா பல்லவனை பார்த்ததுமே அப்படி ஒரு அதிர்ச்சியில நிக்கிறாங்க. கை குழந்தையா விட்டுட்டு போனவன் இப்ப இம்புட்டு அவசரமா வளர்ந்து நிக்கிறானே அப்படின்னு சொல்லி பல்லவனை பார்த்து அப்படியே கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாங்க. அண்ணி அண்ணி யார் இவங்க அப்படின்னு சொல்லி இங்க பல்லவன் கேட்கவும், பல்லவா பல்லவா கொஞ்சம் அமைதியா பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அண்ணி அந்த பொம்பளை தானே இது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் கேட்கவும், ஐயோ பல்லவா கொஞ்சம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லி நிலா சொல்றாங்க. உள்ள பார்த்தா சேரன் சத்தத்தை கேட்டு வேகமா வராரு. என்ன நிலா யாரு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சேரன் வந்து பார்த்தா வாசல்ல இங்க பல்லவன் அம்மா நிக்கிறாங்க. இத பார்த்ததும் சேரனுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்னப்பா இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட கேட்கவும், தெரியலன்னு அவர் தான் கூட்டிட்டு வந்தாரு, அங்கிள் தான் கூட்டிட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், அப்பா கூட்டிட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பாக்குறாரு. இங்க வெளியில பார்த்தா நடேசனும் நிக்கிறாரு. உள்ள வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும், இங்க பார்த்தா பல்லவன் அம்மா உள்ள வர வாசப்படியில காலை வைக்கிறாங்க. அங்கேயே நில்லுங்க, வீட்டுக்குள்ள வரக்கூடாது நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், டே பல்லவா கொஞ்சம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்றாரு. அண்ணே இந்த பொம்பளை எதுக்குன்னு இங்க வந்திருக்கு, நம்மளாம் வேணான்னு சொல்லிதான் இந்த பொம்பளை போச்சு, என்னை இங்க வேணான்னு சொல்லி தானே கொடுத்துட்டு போச்சு, இப்ப எதுக்கு இந்த பொம்பளை இங்க வந்திருக்கு? இந்த பொம்பளை இப்ப யார் இங்க கூட்டிட்டு வந்தா? இந்த பொம்பளை இங்க வரலன்னு யாரு அழுதா? வெளியில போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும் இங்க பார்த்தா பல்லவன் அம்மா அழுக ஆரம்பிச்சுறாங்க. வேகமா பார்த்தா நடேசன் வந்து, அவ இந்த வீட்டுக்குள்ளதான்டா இருப்பா, இது என் வீடு, என் வீட்டுல யார் இருக்கணும் யார் இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நானு, இவ இந்த வீட்டுலதான் இருப்பா, நான் தான் இவளை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும், ஓ அவங்க இந்த வீட்டுல இருப்பாங்களா, அந்த பொம்பளை இந்த வீட்டுல இருந்தா நான் இனிமேல் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும் அப்பதான் சேரன், டே பல்லவா கொஞ்சம் அமைதியா இருடா, என்னன்னாலும் பேசிக்கலாம், அவங்க என்ன ஏன் எதுக்கு போனாங்க எல்லாம் தெரியும்ல, கொஞ்சம் அமைதியா இருடா பல்லவா, நான் தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பல்லவனை சமாதானப்படுத்துறாரு. சேரனும் பார்த்தா பல்லவனை கூட்டிட்டு உள்ள போகவும், நிலா வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி பல்லவனுடைய அம்மாவை கூப்பிட்டதும் பல்லவனுடைய அம்மாவும் பார்த்தா வீட்டுக்குள்ள வராங்க. உட்காருங்க நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நிலா ஓடி போய் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்டதும் அப்பதான் நடேசன், மா எதா இருந்தாலும் அப்புறம் பேசலாம், கொஞ்ச நேரம் சென்று எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும் நிலா பார்த்தா அமைதியாயிராங்க. நிலாவும் உட்காந்துருக்காங்க. பல்லவனுடைய அம்மாவும் பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே சேர்ல பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்காங்க. அப்பதான் பார்த்தா சோழனும் பாண்டியும் இங்க பைக்ல ரெண்டு பேரும் வராங்க. வீட்டு வாசல்ல பார்த்தா ஒரு செருப்பும் கிடக்கு. அதை சோழன் பாக்குறாரு. யார் இது, லேடிஸ் செப்பல் மாதிரி இருக்க, யாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எட்டி பாக்குறாரு. உள்ள பார்த்தா பல்லவன் அம்மாவும் நிலாவும் பக்கத்து பக்கத்துல உட்காந்துருக்கதை பார்த்துட்டு பாண்டிக்கும் சோழனுக்கும் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இவங்க இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பாண்டிட்ட கேட்கவும் பாண்டி சோழன் முகத்தை பார்க்கவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வேகமா விறுவிறுன்னு பார்த்தா உள்ள சேரன் கிட்ட வராங்க. அண்ணே என்னண்ணே இவங்க எப்பனே வந்தாங்க, எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும் அப்பதான் பல்லவன், அதைத்தானே நானும் கேட்கிறேன், இந்த பொம்பளை எதுக்கு இங்க வந்திருக்கு, இந்த பொம்பளை முதல்ல வெளியே போக சொன்னா அந்த ஆள் என்னமோ இது ஏன் வீடு, அந்த பொம்பளை இங்கதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் என்னமோ இஷ்டத்துக்கு பேசுறாரு அப்படின்னு சொல்லி பல்லவன் கோவப்படவும் அப்பதான் சேரன், பல்லவா நான் உன்னை என்ன சொன்னேன், கொஞ்ச நேரம் அமைதியா பொறுமையா இருன்னு சொன்னேனா இல்லையா, அமைதியா இரு பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பல்லவனை அமைதியாக்குறாரு.